சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இனி இன்டர்நெட் தேவையில்லை, pf பேலன்ஸை தெரிந்து கொள்வது சுலபம். இதோ எளிய வழிமுறைகள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான employees provident fund organisation EPFO தொடர்ந்து பல்வேறு புதிய முயற்சிகளை செயல்படுத்தி வருகிறது. அதுவும் EPFO பயனர்களுக்கு சமீபத்தில் பல்வேறு புதிய திட்டங்களை கொண்டு வந்தது. அதேபோல் இந்த அமைப்பு விரைவில் பல புதிய திட்டங்களையும் செயல்படுத்த உள்ளது. அதேபோல் ஓய்வூதியத்திற்காக சேமிக்க விரும்பும் நபர்களுக்கு EPFO திட்டம் உதவி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் சேமிக்கும் நபர்கள் தங்களுடைய சேமிப்புகளை அவ்வப்போது கண்காணிப்பது மிகவும் நல்லது. குறிப்பாக இதை கண்காணிக்க இணைய வசதி தேவையில்லை. அதாவது இணையதளமே இல்லாமல் உங்களுடைய pf பேலன்ஸை தெரிந்து கொள்ள முடியும். மேலும் இது குறித்த தகவல்களை இப்போது பார்க்கலாம். உங்களுடைய pf பேலன்ஸை தெரிந்து கொள்ள மொபைல் போனில் தனியாக எந்த ஒரு அப்ளிகேஷன் தேவைப்படாது. அதேபோல் உங்கள் மொபைல் டேட்டா கூட தேவையில்லை. சில எளிய வழிமுறைகளை பயன்படுத்தி இந்த pf பேலன்ஸை எளிமையாக தெரிந்து கொள்ள முடியும். மேலும் மிஸ்டு கால் வசதி. உங்களது pf பேலன்ஸை தெரிந்து கொள்வதற்கு மிகவும் எளிமையான வழிகளில் ஒன்று இந்த மிஸ்டு கால் வசதி. அதாவது நீங்கள் EPFO இணையதளத்தில் பதிவு செய்த மொபைல் நம்பரில் இருந்து 9966044425 என்ற நம்பருக்கு டயல் செய்ய வேண்டும். பின்பு ஒரு சில வினாடிகளில் அந்த அழைப்பு தானாகவே துண்டிக்கப்படும். அதன் பிறகு உங்கள் pf balance விவரங்களுடன் ஒரு SMS உங்கள் மொபைல் போனுக்கு அனுப்பப்படும். குறிப்பாக இந்த சேவையை பயன்படுத்தி pf பேலன்ஸை தெரிந்து கொள்ள யூனிவர்சல் அக்கவுண்ட் நம்பர் ஆக்டிவேட் செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதேபோல் உங்களது மொபைல் நம்பர் UAN கணக்குடன் கண்டிப்பாக இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். குறைந்தது ஆதார் கார்டு, பான் கார்டு அல்லது பேங்க் விவரங்கள் போன்ற ஏதேனும் ஒரு KYC ஆவணத்தை கொண்டு அக்கவுண்டை புதுப்பித்து வைத்திருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. பின்பு இந்த சேவையை EPFO அமைப்பு கட்டணம் இல்லாமல் இலவசமாக வழங்குகிறது. எனவே EPFO அமைப்பின் கீழ் உறுப்பினராக இருப்பவர்கள் தங்களிடம் பேசிக் ஃபியூச்சர் மொபைல் போன்களில் இருந்தும் கூட இந்த வசதியை பெற முடியும். மேலும் உங்களது pf பேலன்ஸை தெரிந்து கொள்வதற்கான மற்றொரு வழி SMS தான். அதாவது 7738299899 என்ற நம்பருக்கு SMS அனுப்ப வேண்டும். இதன் மூலம் உங்களுடைய pf balance, கடைசியாக நீங்கள் செய்த பங்களிப்பு மற்றும் KYC status போன்ற விவரங்களை அனைத்து உங்களுக்கு தெரியவரும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.